கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளுக்கான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் இருபத்தி ஐந்தாம் வசனங்கள். அந்நாட்களுக்கு பின்பு அவன் மனைவியாகிய எலிசபெத்து கர்ப்பவதியாகி, ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீக்கும்படியாக கர்த்தர் இந்த நாட்களில் என்மேல் கடாட்சம் வைத்து எனக்கு இப்படி செய்தருளினார் என்று சொல்லி ஐந்து மாதம் வெளிப்படாதிருந்தாள். ஆசாரிய ஊழிய நாட்கள் முடிந்தவுடனே சகரியா வீட்டுக்கு போன பிற்பாடு அவன் மனைவியாகிய எலிசபெத்து கர்ப்பம் தரிக்க ஆண்டவர் கிருபை செய்தார் என்று பார்க்கின்றோம்.
தான் கர்ப்பவதியாக இருக்கிறோம் என்பதை எலிசபெத்து அறிந்தவுடனே அவள் ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை ஆண்டவர் நீக்கினார், என்மேல் கடாட்சம் வைத்தார் என்று சொல்கிறாள் என்பதாக பார்க்கின்றோம். கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ குறை கூறவில்லை. ஆனால் அக்கம் பக்கத்தில் உள்ள ஜனங்கள் எலிசபெத்தை நிந்தித்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இந்த உலகம் இப்படித்தான் நம்மிடம் உள்ள குறைகளை சொல்லி சொல்லி நம்மை நிந்திக்கும். ஆனால் ஆண்டவர் அப்படியல்ல, நம்முடைய நிந்தனைகளை நீக்குகிற தேவன் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நாம் வாழும் இந்த உலகத்தில் எப்போதும் மக்கள் யாரும் தன்னை பார்க்க மாட்டார்கள். மற்றவர்களிடம் என்ன குறைகள் இருக்கிறது என்று சொல்லி அவர்களை நோகடிக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கிற இந்த உலகில் நாம் இருக்கிறபடினாலே நாம் எப்போதும் நிந்தையை நீக்குகிற ஆண்டவரை நோக்கி பார்த்து நம்மை அவருக்கு அர்ப்பணிப்போமாக. மரியாளை இப்படித்தான் இந்த உலகம் அவமான சின்னமாக நோக்கி பார்த்தது. ஆனால் மரியாளோ எல்லா அவமானங்களையும் ஆண்டவரிடம் சொல்லி அவர்களிடம் மன்றாடி அப்படி அவளுடைய அவமானம் நீக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளே, உங்கள் நிந்தனைகள் நீங்க வேண்டுமா? உடனே இருக்கிற இடத்திலே ஜெபியுங்கள். கர்த்தர் கேட்டு எல்லா இக்கட்டினின்றும் நிந்தனை நின்றும் நம்மை விடுவிப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காய் நன்றி. நான் இந்த உலகில் நிந்தனையை அனுபவிக்கிறேன், ஒரு கற்பத்தின் கனியை தாரும் என்று யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு கொடுத்து நிந்தனையை நீக்கி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.